ஆக்சுவலாக நான் இந்த படம் மலையாள படத்தோட கதையை நான் பீட்சா பண்ணும்போது அதோட அசிஸ்டன்ட் சொல்லியிருந்தார், 22 female kottayam. அந்த கதை கேட்கும்போது அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் பண்ணணும்னு ஆசைப்பட்ட படம்.
ஹாய் மாலினி, நான் அதை சொல்லி ஆகணும். இந்த டீம், இந்த க்ரூ, அப்புறம் அவ்வளோ அழகு. நான் அது வந்து நிறையா சொல்லிட்டேன் படத்தில். பட் இந்த மாலினி வேற மாதிரி இருக்காங்க பார்க்குறக்கு. பட் அந்த மாலினிக்கு சொல்லி ஆகணும்னு பார்த்தேன். ஜோ சொல்றதை விட மாலினி நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து ஒரு பெரிய ஒரு பழியே இருக்குது. இன்ஃபேக்ட் அதை நான் இது எவ்வளோ பர்சனலாக எவ்வளோ ஓப்பனாக அதை சொல்ல முடியும் அப்படின்னு தெரியல. என்னோட டாட்டரோட ஜென்ரேஷனில் இந்தியாவில் நம்ம எப்படி இருக்க போகிறோம், பெண்கள் எப்படி இருக்க போகிறாங்க, how will my daughter be here அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு பயம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. பெண்களுக்கு நிச்சயமாக வந்து இந்த film I am sure will make a சேஞ்ச்னு நான் நம்புகிறேன். All the best. So
Malini 22 Palayamkottai பார்க்கும்போது இந்த sripriya இந்த படத்தை எடுக்கிற எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த படத்தை எடுப்பாங்க sripriya. என்னாலேயே முடியுமோ நினச்சி பார்க்குறேன், பயமாக இருக்குது, எனக்கே பயமாக இருக்குது. ஆனால் அந்த படத்தை, ஏன்னா அது ரொம்ப சூப்பர் ஹிட்டாக போன ஒரு மலையாள படம் அது. பட் அந்த இஷ்யூ வேறு, ரொம்ப ஒரு நல்ல இஷ்யூ, கரண்ட் இஷ்யூ வேறு. கரண்ட் இஷ்யூவாக இருக்கும்போது அதை எடுத்து சொல்கிறதுக்கு தைரியம் வேணும், தில்லு வேணும் முதல்ல. ஏன்னா பல ட்ரபிள்கள் வரும், பல கேஸ்கள் வரும், யாராவது கேஸ் போடுவான், அவன்மா இதுமா இதுமா ஏதாவது பண்ணுவாங்க, சரியாக வர விட மாட்டாங்களே. அதனால அது அந்த பயம் வேறு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்ரீபிரியாவை நான் I congratulate, I wish you luck, good luck, good luck, good luck. Thank you.
நம்ம வீட்டில் ஒரு பொண்ணுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அம்மா, அக்கா, அத்தை இவங்க மட்டும்தான் வருத்தப்படுவாங்கன்னு கிடையாது இல்லையா? அப்பா, அண்ணன், மாமா எல்லாரும் வருத்தப்படுவாங்க. பொதுவாக தமிழ் படங்கள்ல வில்லனா வந்து ஆண்களை தான் சித்தரிக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம யாரும் கேட்கறது கிடையாது இது ஆண்களுக்கு எதிரான படமான்னு. ஒரு பெண் இயக்குறதுனால அந்த கேள்வி எழுந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இது ஆண்களுக்கு எதிரான படமாக நிச்சயமாக இருக்காது.
இயக்குநராவதற்கான தகுதிகளை வெகு வருடங்கள் முன்பாகவே பெற்றுவிட்டவர் sripriya அவர்கள். அவர்களுடைய இந்த படம் வெற்றி பெறும் என்பதை நான் படம் பார்த்துட்டு சொல்கிறேன்லாம் சொல்ல மாட்டேன். இத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, நான் வெற்றி பெறுவேங்கிறதையே அழுத்தி சொன்னார். நான் நம்புறதுக்கு முன்னாடி அவரே சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக வழிமொழியலாம்.